வணக்கம். விவசாயத்தை நேசிக்கும் அனைத்து விவசாய நல்லுள்ளங்களுக்கும் என் வாழ்த்துக்கள். இந்த வீடியோவை பார்க்கும் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து இந்த வீடியோவை பார்க்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நீங்கள் பார்த்து கொண்டு இருக்கிறது வந்து சந்தன மரத்தோட ஃப்ளவர்ஸ் சீடு க்ரோத்துக்காண்டி ஃப்ளவர்ஸ். இது வந்து இந்த ஃப்ளவர்ஸ் வந்து மேக்ஸிமம் வருஷத்தில் 2 தடவை பூக்கள் பூக்கும். இந்த பூக்கள் வந்து பல பூக்கள் இந்த பூ பூத்ததுக்கு பிறகு பழமாகி பழம் முத்தி அந்த முத்துன கனிகள் மாதிரி வந்து அது கீழே விழுகிறதுக்கு மிளகு சைஸ் வரும். அது கீழே விழுகிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் டயம் எடுத்துக்கிறோம். இந்த மாதிரி தான் சந்தன மரத்தோட விதை வந்து ஜெர்மினேஷன் ஆகிறது. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், பூ வந்து நல்லா ரெட் கலர், ரெட்டு பிங்க்கும் கலந்த ஒரு கலர்ஃபுல்லாக இருக்கும். அதுக்கு முன்ன சைஸ் வந்து முட்டு மாதிரி இருக்கும். முட்டு விரிஞ்சு தான் இந்த மாதிரி பூ வந்து விரியும். இதுக்கு அடுத்த சைஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா கடுகு மாதிரி வரும். கடுகு சைஸுக்கு பிறகு மிளகு சைஸ் வரும். இதோட கனிகள் என்பது ஒரு சில கனிகள் என்பது மிளகு சைஸை விட அதிகமாகவே இருக்கும். அது திரட்சியான விதை. இவ்வாறு எடுத்த விதைகள் மூலியமாக தான் சீடு கலெக்ஷன் செய்யப்பட்டு பின்னர் விதை நேர்த்தி செய்யப்பட்டு அப்புறம் விதை நாத்தாங்காலில் விதை பயிரிடப்பட்டு அதன் பிறகு பிளானட் பாக்கெட்டுகள் மாற்றி அதன் மூலம் சந்தன மர செடிகள் என்பது விற்கப்படுகிறது. இந்த விதை என்பது இந்த விதையிலேயும் நிறைய மருத்துவ குணங்கள் உள்ள ஒரு விதை தான். இந்த விதைகள் என்பது நிறைய மருத்துவ பயன்பாடுகளுக்கு பயன்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்தா தெரியும், ஒரு கொத்து கொத்தாக காய்க்கும் வந்து விதைகள் என்பது ஒரு கொத்துலேயே கிட்டத்தட்ட ஒரு 50 விதைகள் 100 விதைகள் வர்ற அளவுக்கு இதில் வந்து விதைகள் ஜெர்மினேஷன் வந்து இதில் நடக்கும். இது வந்து எல்லா டைமிங்லேயும் இருக்கும். அதாவது வருஷத்தில் வந்து 2 சீசன் வந்து பூ எடுக்கும். ஆனால் பூ எடுத்த டயத்துலேருந்து 3 to 4 மாதத்துக்கு அதில் வந்து இதோட வளர்ச்சி காலங்கள் என்பதை எடுத்துக்கிறோம். அப்படின்னு சொல்லும்போது மேக்ஸிமம் வந்து வருஷத்தில் வந்து ஒரு 7-8 மாதத்துக்கு இதில் வந்து அந்த பூக்கள், அப்புறம் மீடியமான சைஸு, அதுக்கு அடுத்த சைஸு, அப்புறம் பழங்கள், இதோட க்ரோத் வந்து இருக்கிறத பார்க்கலாம். மரம் அப்புறம் ஒரு 4 மாதம் வந்து எதுவுமே இருக்காது மரத்தில் வந்து. இதுதான் சந்தன மரம். இந்த சந்தன மரத்தோட ஃப்ளவர்ஸ் வந்து ஃப்ளவர்ஸ் மூலமாக வரக்கூடிய விதைகள் என்பது சைடு வருமானத்திற்கு, அதாவது சந்தன மரம் வந்து 20 வருஷம் 30 வருஷம் கழித்து தான் வெட்டி தான் வருமானம் வரும் என்பதெல்லாம் கிடையாது. அதுக்கு இடைப்பட்ட காலகட்டத்திலேயே சிறிய சிறிய வருமானங்கள் ஈட்டலாம். அதாவது இந்த விதைகளை வந்து கீழே விழுந்த விதைகளை வந்து எடுத்து வைத்து அதை நர்சரிக்காரங்களுக்கு வந்து ஒரு கிலோ வந்து 2000 3000, ஒரு சில சமயங்களில் 5000 வரைக்கும் கூட டிமாண்ட் இருந்துச்சு அப்படின்னா 5000 வரைக்கும் கூட போகும். ஒரு மரத்திலே குறைஞ்சது ஒரு 2 கிலோ 3 கிலோ அளவுக்கு வரும். அது போக வந்து இந்த சந்தன மர குச்சிகளையும் நல்ல காரியங்களுக்கு, அதாவது கோயில் திருவிழாக்களுக்கு வந்து சுபகாரியங்களுக்கு வந்து குச்சிகளை வந்து வியாபாரம் நிறுத்திக்காண்டி இதை வந்து கொடுக்கலாம், கோயில் தலங்களுக்கு கொடுக்கலாம். சந்தன மரம் என்பது வைத்தால் ஃபாரஸ்ட்டு அவங்க தான் இதை வந்து லைசன்ஸோடு தான் வெட்டி விற்பனை செய்து விவசாயிக்கு ஒன் டைம் வந்து செட்டில்மெண்ட் கொடுப்பாங்க. ஆனால் அதுக்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து இந்த பூக்களிலிருந்து வரக்கூடிய விதைகளை சேல்ஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் குச்சிகள் கழித்து விட்டோம் அப்படின்னா அதை வந்து சின்ன சின்ன செலவுகளுக்கு பயன்படுத்திக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு கனி இருக்கும், ஒரு பெரிய பழம் ஒன்று காமிச்சிருப்பேன். ஆனால் அந்த பழம் இருக்கும்போதே இது வந்து பூ எடுத்திருக்கு. அது வந்து ஏற்கனவே பூ எடுத்து அந்த பூ வந்து ஜெர்மினேஷன் முடிஞ்சிருச்சு. அதில் கடைசியாக வந்து பூக்கள் தான், பழங்கள் தான் அந்த நான் காமிச்சது. ஆகவே சந்தன மரம் வந்து சின்ன சின்ன தேவை, சின்ன சின்ன வருமானம் தரக்கூடிய ஒரு மரப்பயிர் வகையை சேர்ந்தது தான். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. தொடர்ந்து ஆதரவு தெரிவிக்கும்படி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யும்படி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.